வணக்கம் நேயர்களே, ASTROWORLD nineteen sixty YouTube channel part ஒன்னில் ஆர் செல்வம் பேசுகிறேன். இன் இந்த வீடியோவில் அறுவை அறுவை சிகிச்சை மற்றும் மருத்துவம் செய்யக்கூடாத நாட்களும் நட்சத்திரங்களும் அதற்கு உண்டான பலன்களை பற்றி தெளிவாக பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பரணி நட்சத்திர நாட்களிலும், திங்கட்கிழமையில் வரும் சித்திரை நட்சத்திரம் நாட்களிலும், செவ்வாய்க்கிழமையில் வரும் உத்திராடம் சூரிய நட்சத்திரம் வரும் நாட்களிலும், புதன்கிழமையில் அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரம் வரும் நாட்களிலும், வியாழக்கிழமை வரும் பூராடம் பூரட்டாதி கேட்டை ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களிலும், வெள்ளிக்கிழமை வரும் பூராடா பூராடம் சுக்கிரன் நட்சத்திரம் நடைபெறும் நாட்களிலும், சனிக்கிழமை வரும் கேட்டை புதன் நட்சத்திரம் வரும் நாட்களிலும் ஆபரேஷன் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் மரணத்தை உண்டாக்கும் வகையில் கண்டத்தை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட கெட்ட நட்சத்திரங்களில் மரணம் ஏற்பட்டால் அவர்களை அடக்கம் செய்யும் பொழுது அவர்களுடன் ஒரு முட்டையும் ஒரு இரும்பு துண்டையும் அவர்கள் புதைக்கும் பொழுதோ அல்லது எரிக்கும் பொழுதோ, அந்த புதைக்கும் பொழுதா இருந்தால் அந்த பிணத்தோட வச்சிடணும், எரிக்கும் போது அந்த பிணத்துல போட்டுடணும், எரியும் போது போட்டுடணும். இப்படி போட்டால் கெட்ட நட்சத்திரத்தில் இறந்தவர்கள் தோஷம் அகன்றுவிடும். இறந்தவரின் குடும்பத்திற்கு எந்த கஷ்டமும் வராது. அப்படி செய்யாமல் விட்டுவிட்டால் இறந்தவரின் ஆவி வீட்டிலேயே சுத்தும். பிறகு அவர்களுக்கு இரத்த வே இரத்த வாந்தி அடிக்கடி வரும். ரெண்டாவது, அவர்கள் படுத்த படுக்கையாக கிடப்பார்கள். மூன்றாவது, இனம் புரியாத நோய் அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சாப்பிடும் பொழுது அவர்கள் தட்டு தானாக விழுந்துவிடும். திடீர் திடீரென்று தட்டுகள் தானாக வீட்டில் விழுந்துவிடும். இப்படி கீழே விழுந்துவிடும். இப்படி டாக்டர்களால் சோதனை செய்தும் கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். இதற்கு காரணம் மேலே கூறப்பட்ட கெட்ட நட்சத்திரங்களில் இறப்பதுதான். ஆக இதற்கு பரிகாரம் நவதுவார பூஜை செய்து இதற்கு ப பயனடைய வேண்டுகிறேன். இதற்கு பரிகாரம் நவதுவார பூஜை செய்து பலனடைய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.